ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது ராயன் படத்தோட 3 நாள் boxoffice collection என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களில் ராயன் செய்த வேட்டையை தான் அந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதில் நம்ம சொன்னது தான் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அஃபீஷியலாக வந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராயன் படம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 3 நாளில் வந்து 75.42 கோடி அப்படின்ற ஒரு வசூலை வந்து 3 நாளில் வந்து பண்ணியிருக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 70 to 75 கோடி வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து நமக்கு தகவல் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆகிருக்கு. 75.42 கோடி அப்படின்ற வசூலை ராயன் படம் வந்து பண்ணியிருக்கு. இந்த வசூல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 80% பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து அஃபீஷியலான ஒரு அமௌண்ட்டு தான். இன்னும் வந்து சன் பிக்சரில் வந்து இன்னும் அறிவிக்கலை. அவங்க அறிவித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம். இது வந்து ஒரு 80% வந்து கிட்டத்தட்ட வட்டாரங்கள் பேசும் வகையில் இந்த ஒரு அமௌண்ட் அப்படின்றது 75.42 கோடி 3 நாளில் வேட்டையாடி இருக்கு ராயன். இன்னும் இந்த வேட்டை முடியலைங்க, ராயன் வேட்டை தொடரும். ஒரு நடிகராக, ஒரு டைரக்டராக, ஒரு பாடகராக உண்மையிலே ஜெயிச்சிருக்காருன்னே சொல்லலாம் தனுஷ் அவர்கள். ஒரு படம் அப்படின்றத டைரக்ஷன் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் ரெண்டாவது படத்துலேயே மெகா பிளாக் பாஸ்டர் 3 நாளில் 75 கோடி அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதை செஞ்சு சாதனை படைச்சு காமிச்சிருக்காரு நம்ம தனுஷ் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் all in one channel ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டப்பு டப்புன்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you all.